வணக்கம் மக்களே, நான் உங்கள் தேவா. நாம் இப்போ பார்த்துட்ருக்க சைட் எங்கே இருக்குன்னா, சேலம் மாவட்டத்தில் அயோத்தியப்பட்டினம் அடுத்த பகுதியில் காரிப்பட்டி என்கின்ற இடத்தில் அமைந்திருக்குங்க. பைபாஸ் நியர் டச்சிலேயே நம்மளோட சைட் அமைஞ்சிருக்கு. V five green avenue. V five green avenue பார்த்தீங்கன்னா டிடிசி ரேரா அப்ரூவ்டு பிளாட். இந்த வீட்டுமனையின் சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி மூணு முப்பது அடி தார் சாலை, டிரைனேஜ் வசதி, தெருவிளக்கு வசதி, மின்கம்பம் வசதி, குடிநீர் இணைப்பு வசதி, குழந்தைங்க விளையாடுறதுக்கு பார்க்கு, பெரியவங்க நடைபயணம் செய்கிறதுக்கு பூங்கா அப்படின்னு எண்ணற்ற சிறப்பு அம்சங்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் இண்டிவிஜுவலாக மரக்கன்று முதற்கொண்டு வச்சு கொடுத்துருக்காங்க. உடனே வீடு கட்டி குடியேறத்துக்கு அருமையான இடங்க. நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க வீட்டு மனை எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு நம்மளுடைய வீட்டு மனையில் கண்டிப்பாக இருக்குங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய வீட்டு மனையை புக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சிறப்பு சலுகையும் இருக்குது. ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு யாரெல்லாம் வீட்டு மனை புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வழக்கமாக கொடுக்குற வாடிக்கையாளர்களை விட மிகவும் குறைந்த விலையிலேயே நமக்காக கொடுத்துட்ருக்காங்க. காரணம், நம்மளுடைய வாடிக்கையாளர் என்றைக்குமே சிறப்பான சிறப்பு சலுகைகளை அனுபவிக்கணுங்கிற ஒரே நோக்கம்தான். Ramalingam Builders என்றுமே உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.